ஓம் நமோ நாராயணாய.
ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதம் 22ஆம் நாள் 22ஆம் பாசுரம் பற்றி நாம் பார்க்கலாம். இன்றைய பாசுரம் அங்கன்மாநலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் ஒளியாவு. திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் எழுந்தேலோ எம்பாவா என்பது இன்றைய பாசுரம். இன்றைய பாசுரத்தில் ஆண்டாள் நாம் கண்ணனை தவிர யாருக்கும் அடிமை இல்லை, நாம் கண்ணனுக்குத்தான் அடிமை செய்வோம் என்று வலியுறுத்துகிறாள். எப்படி? அங்கன்மா நலத்தரசர், அதாவது அழகாக பறந்து கிடக்கிற இந்த பூமியில் ஆண்டு கொண்டிருக்கும் ஆண்ட அரசர்கள் இவர்கள் எல்லோரும் என்ன செய்கிறார்? தங்கள் கர்வம், அகங்காரம், மமகாரம் எல்லாவற்றையும் இழந்துவிட்டு அபிமான பங்கமாய் தங்கள் நாடு நகரு சொத்து சுகம் எல்லாவற்றையும் இழந்துவிட்டு கர்வம் அழிந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள கதி வேறு எதுவும் இல்லை, கண்ணனே கதி என்று உணர்ந்து பணிவுடன் வந்து உன் பள்ளிக்கட்டிற்கீழே நீதான் எல்லோரையும் காப்பாற்ற வேண்டும், நீதான் எல்லோரையும் காப்பாற்றுபவர் என அறிந்து உன் அருளை வேண்டி உன் சிங்காசனத்தின் கீழே, அதாவது உன் பள்ளிக்கட்டிற்கு கீழே நாங்கள் சங்கம் இருப்பார் போல கூட்டம் கூட்டமாக வருதல் என்று அர்த்தம். அதுபோல கூட்டமாக வந்து உன் பள்ளிக்கட்டிற்கு கீழ் நாங்கள் உட்கார்ந்து உள்ளோம். வந்து தலை பெய்தோம் என்றால், தலை பெய்தோம் என்றால் தலையை கவிழ்த்தபடி அடக்கமாய் இருப்பது போல், அதை போல் தலையை கவிழ்த்து அடக்கமாக வந்து உன் பள்ளிக்கட்டி கீழே இருக்கிறோம். அதுபோல ஆயர் சிறுமியாக நாங்கள் எங்கள் கஷ்டத்தை நீ போக்க வேண்டும் என்று உன் பள்ளிக்கட்டிற்கீழே வந்து நாங்கள் தலை பெய்தோம், தலை கீழே போட்டு நிற்கிறோம் என்று தெரிவிக்கிறார்கள். என்ன தெரிவிக்கிறார்கள் என்றால், கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போல. கிண்கிணி வாய் என்றால் மாடுகளின் கழுத்தில் கட்டப்படும் ஒரு மணி, அது கிண்கிணி என்று சொல்வார்கள். அதன் வாய் சற்று லேசாக விரிந்திருக்கும், அதன் உள் ஒரு கல் மாதிரி இருக்கும், அதுதான் சத்தத்தை எழுப்பக்கூடியது. அந்த கிண்கிணி, அந்த வாய் போல, கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போல, அதுபோல் கண்ணா நீ கண் திறக்கையில் அதுபோல் கண் திறக்க வேண்டும், லேசாக கண் திறக்க வேண்டும், மொத்தமாக கண் திறக்கக்கூடாது. அதுபோல் அழகாக நீ கண் திறந்து கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாகும். அந்த சிவந்த திருக்கண்கள் எப்படி விழிக்க வேண்டும் என்றால், தாமரை மலர் காலையில் எப்படி மலரும், மெதுவாகத்தான் மலர ஆரம்பிக்கும், உடனே விரிந்து விடாது. அதுபோல் அந்த சிவந்த கண்களை மெதுவாக திறந்து, கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து எங்களை கடாட்சிக்க வேண்டும். அந்த கடாட்சம் தான் எங்களால் தாங்கிக் கொள்ள முடியும். இறைவனின் பார்வை மொத்தமாக நம்மேல் விழுந்து விட்டால் நம்மால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. எனவே தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை திறக்க வேண்டும் என்று ஆண்டாள் வேண்டுகிறார். திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல், அதாவது திங்கள் என்றால் சந்திரன், ஆதித்யன் என்றால் சூரியன். அந்த சந்திரனும் சூரியனும் உதயமானார் போல நமது துன்பங்களை போக்குவதில் குளிர்ச்சியான சந்திரன் போலவும், நமது அறியாமை என்கிற இருளை போக்குவதில் சூரியனைப் போலவும் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அங்கண் இரண்டும் கொண்டு, அந்த இரண்டு கண்களை கொண்டு எங்களை கடாட்சித்தால், அந்த இரண்டு கண்கள் கொண்டு எங்களை கடாட்சித்தால் எங்கள் மேல் உள்ள சாபம் இழிந்தேலோ என்பாவாய். எங்களின் மேல் உள்ள சாபம் துயரம் எல்லாம் அழிந்து போக வேண்டும் என்று ஆண்டாள் வலியுறுத்துகிறாள். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான பாசுரம் இன்றைய பாசுரம். மங்களானி பவந்து.